vijay அவர்கள் நிறைய இடங்களில் இரண்டாவது இடத்திற்கு வருகின்றார். யார் அடிச்சுட்டு வராரு? அதிமுக அடிச்சுட்டு வர்றாரு. இன்னைக்கு சொல்லப்போனா அதிமுகவுக்கு மிகப்பெரிய டேஞ்சர். இன்னொன்னு திமுக எனக்கு தெரிஞ்சு இதை ரசிப்பாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக வந்து நேத்து காவல்துறை இதை அனுமதிக்கிறாங்க எல்லா இடத்துலையுமே. ஓகே, எத்தனை மணி நேரம் பரவாயில்ல சார், நீங்க போங்க சார். அனுபவி அதை அனுபவிப்பதன் மூலியமாக அவங்க என்ன பண்றாங்கன்னா, vijay ஒரு ஸ்பாயிலரா இருந்தா நமக்கு நல்லது. இந்த தேர்தலில் களம் என்பது அவரே நினைக்கின்ற மாதிரி tvk அகேன்ஸ்ட் டிஎம்கே மாறாட்டி கூட சில இடங்களில் மாறினால் ஒன்றும் தவறு இல்லைன்னு தான் திமுக யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டையும் அவர் கேப்சர் பண்ண போறாரு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது திமுக டேஞ்சர் தானே?
கண்டிப்பா இருக்கும். இல்லைங்க, நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க இப்ப ஆன்டி பிஜேபி நீங்க சொல்லும் பொழுது ரொம்ப ஷார்ப்பா நீங்க சிறுபான்மை வாக்குகள் மட்டும் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே, ஒரு பதினாலு சதவீதம் நீங்க வந்து கிறித்தவர்கள் இஸ்லாமியர்கள் வாக்குகள் பன்னெண்டு சதவீதம் இவங்க இருக்காங்க, ரெண்டு சதவீதம் இருக்காங்கன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க நீங்க உங்க டேட்டா எடுத்து ஃபுல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தவிர எப்பொழுதுமே இஸ்லாமியர்கள் வாக்குகள் என்பது அதிமுக சென்றதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும்தான் எக்ஸப்ஷன். மோடியா லேடியான்னு கேட்கறது மட்டும் தான் எக்ஸப்ஷன். இல்லாட்டி நீ கலைஞர் ஆட்சி காலத்திலிருந்து இஸ்லாமியர்கள் எப்பொழுதும் அந்த பக்கம் தான் நின்றிருக்கிறார்கள். உடனடியாக vijay பக்கம் திரும்புவார்களான்னு நிச்சயமாக மாட்டோம், உடனடியாக மாற மாட்டார்கள். கன்சிஸ்டண்டா ஏதாவது அவர் செய்ய போறாரு. இப்போ இந்த வக்பு வாரியம் வக்பு ரொம்ப அதை ஒரு எவ்வளவு முட்டு கொடுக்க முடியுமோ முட்டு கொடுத்து பார்த்தாரு. அதனால உடனே கன்வெர்ட் ஆகிடும் ஆக மாட்டாங்க. உண்மையிலே இஸ்லாமியர்களுக்காக நீங்கள் செய்ய போற விஷயங்கள், இஸ்லாமியர்கள் வந்து நிறைய பேர் சிறையில் இருக்கிறாங்க. அந்த சிறையில் இருக்கிற இஸ்லாமியர்கள் நெடுங்காலமாக சொல்றேன், நெடுங்காலமாக விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க அப்படின்னு அந்த விஷயங்கள்லாம் எடுத்து பேசும் பொழுதும், இஸ்லாமியர்களுக்காக நான் உண்மையிலே குரல் கொடுப்பேன், சிறுபான்மை காவலன் என்று சொல்லும் பொழுதும் அதெல்லாம் மாறலாம். உடனடியாக இது மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை.
இல்ல, தமிழ்நாட்டினுடைய தன்மையை பொறுத்து கேட்கிறேன். அதாவது பாஜக எதிர்ப்பு தான் தமிழ்நாட்டினுடைய தன்மை அப்படின்றப்போ
அதுக்கு நீங்க பிரதான கட்சியாக திமுக தானே இருக்கு. நீங்க சொல்லலாம் திமுகவும் பாஜகவும் வந்து அவங்க மறைமுகமா கூட்டத்தில் இருக்காங்க, vijay எவ்வளவு வேணாலும் பிரச்சாரம் பண்ணலாம். ஆனா பிரதானமாக அந்த நெரேட்டிவை என்னைக்குமே திமுக தான் வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது இடம் தான், அதுல ரெண்டாவது இடத்திற்கு தான் போட்டி நடக்குது. இப்போ ரெண்டாவது இடத்திற்கு கொஞ்ச நாளைக்கு அதிமுக போட்டி போட்டாங்க, சீமான் போட்டி போட்டாரு, அந்த இடத்திற்கு vijay வரலாம். சோ நீங்க என் மாசா அங்கிட்டு தான் போகும். ஆன்டி பிஜேபி ஓட்ஸுங்கிறது என் மாசா திமுக பக்கம் தான் இருக்கு. அதுல உடையிற சில வாக்குகள் மட்டும்தான் வரலாம்னு சொல்லி பார்க்கிறேன். அதனால அது ஒன்று. அதிமுக வாக்குகள் அதிகமாக அடி வாங்குது. ஏன்னா இன்னைக்கு அதிமுக ஒரு லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்கா, நிச்சயமாக இருக்கு. உண்மையிலேயே இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு பயம் கொள்ள சந்தோஷப்பட்டவங்க திமுகவும் பயந்தவங்க வந்து அதிமுக தான் இருப்பாங்க நான் பாக்குறேன்.
எடப்பாடியினுடைய நூறு நாள் உழைப்ப ஒரே நாள்ல வந்து முடிச்சிட்டாரு, காலி பண்ணிட்டாரு.
இல்லைங்க, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் ஒரு நெரேட்டிவ்க்கு நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க எடப்பாடி அவர்கள் நான் வந்து பல ஊர்களுக்கு போறாரு, பல பிரச்சனை எடுத்து பேசுறாரு. நீ ஊருக்கு ஊரு பிரச்சனைகள் பேசுறாரு, ஒரு ஒரு ஊர்ல போய் பேசுறாரு, தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து நான் மறுபடியும் கொண்டு வரேன்னு சொல்லி சொல்றாரு.
ம். ஒவ்வொரு சட்டமன்றமா கவர் பண்றாரு.
ஆனா இதோட கூடுதலா சேர்த்து பட்டு சேலை கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு. பட்டு சேலை கொடுப்பேன்னு சொல்வதன் மூலியமாக நீங்க வந்து வியூவர்ஸ் அவர் கையில் எடுக்கிறாரு, நெசவாளர்கள் கையில் எடுக்கிறாரு, மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றாரு. அவர் பல இடங்கள்ல பல விஷயங்கள், சில விஷயங்கள் சில இடங்கள்ல ஒரு கான்ட்ரவர்சி ஆனாலும் கோயில் குறித்து சில விஷயங்கள் பேசுறாரு. ஒவ்வொரு இடத்திற்கும் என்னென்ன தேவையோ அதை கொண்டு போய் அவர் சேர்க்கிறான்னு சொன்னேன். அதனால நேத்து பார்த்த ஒரு நாள் கூட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்மளும் டூ கே கிட்ஸ் மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.